ஒரு கிராமத்தில் ஒரு வயதான தாத்தா இருந்தார். அவர் வந்து தன்னோட முதுகில் 3 பையை சுமந்துட்டு நடந்து போனார். அவருக்கு எதிரில் வந்து ஒரு இளைஞர் வந்தார். அந்த இளைஞர்கிட்ட உதவி கேட்டார். இந்த பேக்கில் ஒரு பேக் எடுத்துக்கிட்ட எனக்கு உதவி செய்ய, நான் போகிற இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா உனக்கு 3 தங்க காசுகளை தரேன்னார். சரின்ட்டு இந்த இளைஞரும் வந்து ஒரு பேக்கை எடுத்துக்கிட்டு அவர் கூடவே நடந்தார். வழியில் ஒரு ஆறு வந்தது. அந்த இளைஞர் என்ன பண்ணார், அவர் ஆற்றை கடந்து அந்த பக்கம் போயிட்டார். ஆனால் இந்த தாத்தாவில் 2 பேக்கை வச்சுக்கிட்டு அவரால் நடக்க முடியல. உடனே அந்த இளைஞரை கூப்பிட்டு, என்னால் 2 பேக்கை வச்சுக்கிட்டு நடக்க முடியல, நீ ஒரு பேக்கை இன்னொரு பேக்கையும் எடுத்துக்க, நான் ஒரு பேக்கை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னார். சரின்ட்டு அந்த இளைஞரும் இன்னொரு பேக்கை வாங்கிக்கிட்டாரு. இன்னும் நான் 3 தங்க காசுகளை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். சரின்ட்டு அந்த இளைஞர் வாங்கிட்டு ஆற்றை கடந்துட்டு 2 பேரும் போனாங்க. போயிட்டுருக்கும்போது ஒரு மலை வந்தது. அந்த மலையில் இளைஞர் வந்து நடந்தார். அவரால் 2 பேக் எடுத்துகிட்டு நல்லா நடக்க முடிஞ்சுது. ஆனால் இந்த வயதான தாத்தாவால் நடக்க முடியல. உடனே அந்த தாத்தா சொன்னார், இன்னொரு பேக்கை நீ எடுத்துக்கிட்டீன்னா இன்னொரு 3 தங்க காசுகள் நான் வந்து உனக்கு தரேன்னு சொல்லிட்டு சொன்னார். சரின்ட்டு இளைஞரும் நடந்து போனார். நடந்துட்டு போகும்போதெல்லாம் அந்த தாத்தா வந்து அந்த இளைஞரை பார்த்துக்கிட்டே வந்தார். பார்த்துக்கிட்டே வரும்போது, எதுக்காக என்னையே நீங்கள் பார்த்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞர் கேட்கும்போது, இல்லை இந்த பேக்கெல்லாம் நீ எடுத்துக்கிட்டு ஓடிட்டுனா நான் என்ன பண்ணுறது, அதுக்காக நான் உன்னை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னார். சரின்ட்டு அந்த இளைஞரும், அப்படி என்ன தான் இந்த பேக்கில் வச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். நீ ஃபஸ்ட்டு வாங்கின பார்த்தியா அந்த பேக்கில் வந்து எல்லாம் வெண்கல காசாக இருக்குது, ரெண்டாவது வாங்கின பேக்கில் எல்லாம் வெள்ளி காசாக இருக்குது, மூன்றாவது வாங்கின பேக்கில் எல்லாம் தங்க காசாக இருக்குது, அதனால் நீ ஓடிட்டா என்ன பண்ணுறதுன்னு உன்னை பார்த்துட்டே வரேன். சரின்ட்டு அந்த 2 பேருமே நடந்து போனாங்க. தாத்தா கொஞ்சம் பின்னாடி வந்தார், அந்த இளைஞர் வந்து முன்னாடி போனார். அவருக்கு வந்து ஒரு உடனே அந்த தாத்தா கிட்ட சொன்னார், தாத்தா நான் ஓடிலாம் போக மாட்டேன், ஏன்னா நான் வந்து ஒரு கடையில் கணக்கு எழுதுகிற ஒரு வேலையை செஞ்சேன். அங்கே வந்து எனக்கு தப்பான கணக்கு எழுத சொன்னாங்க. அதனால் வந்து அந்த வேலையை விட்டுட்டு நான் இப்போ வேலை தேடிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னார். சரின்ட்டு தாத்தாவும், இருந்தாலும் உன் மேலே நம்பிக்கை இல்லை, அதனால் நான் வந்து கூடவே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அந்த இளைஞருக்கு வந்து ஒரு ஞாபகம் வந்தது. நம்ம இந்த பேக்கை எடுத்துகிட்டு ஓடிட்டோம்னா இந்த தாத்தாவெல்லாம் நம்மளை பிடிக்க முடியாது, ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லைஃப் வந்து பெரிய அளவுக்கு போயிடும், நம்ம வந்து இந்த காசை வச்சுட்டு பணக்காரன் ஆயிடலாம், அது இல்லாத நமக்கு தேவையான பெண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கலாம், அப்புறம் காரு பங்களான்ட்டு எல்லாமே வசதியாக வாழலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவருக்கு தோணுச்சு. உடனே அந்த இளைஞர் வந்து அந்த பேக்கை எடுத்துகிட்டு ஓடிடுறாரு. ஓடிட்டு வீட்டுக்கு போயிட்டு அதை பிரித்து பார்க்குறாரு. எல்லாம் வெறும் சின்ன கல்லுங்களாக இருக்குது. அதில் அவர் தாத்தா சொன்ன மாதிரி எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து கற்களாக இருந்தது. ஒரு பேக்கில் மட்டும் ஒரு லெட்ரு இருந்தது.
அந்த லெட்டரை படித்து பார்த்தா அந்த தாத்தா எழுதியிருக்காரு, நான் வந்து ஒரு பணக்கார பிஸ்னஸ் மேனு, எனக்கு வந்து வாரிசுன்னு யாருமே இல்லை, நான் வந்து ஒரு சிறந்த வாரிசை வந்து தேடிட்டு இருந்தேன். அந்த வாரிசு வந்து யாரோட சொத்துக்கும் ஆசைப்படாமல் நம்பிக்கை நாணயமாக திருட்டு போய் பொறாமலாம் இல்லாத இருக்கிறவங்கக்கிட்ட நான் என்னோடய சொத்துக்களெல்லாம் ஒப்படைக்கலான்னு தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த படித்த உடனே அந்த இளைஞருக்கு ஒரே கண்ணீராக வருது. அடடா, நம்ம இவ்வளோ நாள் வந்து ஒரு நல்ல இளைஞனாக வாழ்ந்துட்டு இப்போ ஒரு சின்ன தவறு பண்ணதுனால நமக்கு கிடைக்க வேண்டிய பெரிய பெரிய விஷயங்களை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அழறாரு. ஸோ இந்த கதையிலேருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா, எல்லாருக்குமே அப்படி தான். நம்ம எப்பயுமே வந்து ஜென்யூனாக இருந்துட்டு திடீர்னு ஒரு நேரத்தில் வந்து நம்மளோட தவறான முடிவுகளை எடுக்கிறதுனால என்ன பண்ணுவோம், நமக்கு கிடைக்க வேண்டிய நிறைய விஷயங்களை வந்து நம்ம ஏமாந்துருவோம். ஸோ இதுதான் வந்து இந்த கதையிலேருந்து தெரிஞ்சுக்கிற பாடம். நம்ம வந்து எப்பயுமே வந்து ஜென்யூனாக இருக்கிறோமா, ஜென்யூனாக இருந்துடணும். ஒரு சின்ன பின்புத்தி வந்ததுனாலே நம்ம எல்லாத்தையும் இழந்துருவோம். அதுதான் இந்த கதையிலேருந்து தெரிஞ்சுக்கிற பாடம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.